விரைவில் கூட உள்ளது O I C meeting. யார் இவங்க? இந்த கூட்டமைப்பு கூடுறதுனால என்ன நடக்க போகுது? காசாவுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் சுதந்திரம் கிடைத்து விட போகிறதா அப்படின்னு கேட்டால் இது மிக முக்கியமான மீட்டிங். இது என்ன நோக்கத்துக்காக கூடுறாங்க அப்படிங்கிறத Iran இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, Iran உக்கு உலகம் முழுவதும் ஆயுத சப்ளை பண்ணுவதற்கும் ஆயுத தொழிற்சாலைகள் இருப்பதற்குமான சாத்தியக்கூறுகள் என்னென்ன இருக்குது, எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கான ஆயுதங்கள் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அரவுண்ட் the world, இது பற்றிய டீட்டெயில் ரிப்போர்ட்டு. காசாவில் பத்திரிகையாளர்களுடைய மரணம், அதுவும் பெண் பத்திரிகையாளர்களுடைய மரணம் வந்து எப்படி உலகத்தை உலுக்கி பார்த்துருக்கு, Israel சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன, Trump இந்த விஷயத்தில் எடுத்திருக்கக்கூடிய அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்க போகிறது, ஜோர்டான், Egypt நாடுகள் இந்த காசாவினுடைய எல்லைப் பகுதியில் அவர்கள் செய்திருக்கக்கூடிய சேட்டை என்ன, இப்படி எல்லாத்த பற்றியும் சேர்த்து வச்சு பார்க்கறதுக்கு முன்னாடி சிரியாவிலையும் லெபனான்லையும் என்ன நடந்துகிட்டு இருக்கு, Israel செய்யக்கூடிய சூழ்ச்சி என்ன, கிரேட்டர் Israel உக்கு முட்டுக்கட்டை போடுவதற்கான வாய்ப்புகளை எப்படி உலக நாடுகள் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath Signature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
கான் யூனிஸ் ஏரியாவில் மொத்தம் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா Gaza ஸ்ட்ரிப் ஏரியாவில் அல் ஷிஃபா அப்படிங்கிற மருத்துவமனை ஏற்கனவே இயங்கிட்டு இருந்தது. அந்த மருத்துவமனையினுடைய இயக்கத்தையும் அதனுடைய இயக்குனரையும் படுகொலை செய்வதற்கான எல்லா வேலைகளையுமே Israel செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. கான் யூனிஸில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான எஞ்சி இருக்கக்கூடிய சொற்பமான மருத்துவமனையில் ஒன்று தான் இந்த நாசர் அப்படிங்கிற மருத்துவமனை. இந்த நாசர் அப்படிங்கிற மருத்துவமனையில் நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டு Israel ஆல் எந்த அளவுக்கு கொடூரமாக தாக்கப்பட்டு சித்திரவதை அனுபவிச்சாங்களோ அதை விட அந்த மருத்துவமனையில் காயம்பட்டவங்களுடைய அலறல் சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னா, நோயாளிகளுக்கு மருத்துவமனையில் மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் அவங்களுக்கு வலி நிவாரணி கொடுக்காமலே தான் ஸ்டிச்சிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக ஒரு சதையையும் இன்னொரு சதையையும் இழுத்து பிடித்து தைக்கக்கூடிய வேலையை மருத்துவர்கள் செய்கிறாங்க. வலி நிவாரணி இல்லாமல் துடிக்கக்கூடிய குழந்தைகள், பெண்கள், இவங்களுடைய சத்தம் அப்படிங்கிறது நாசர் மருத்துவமனை முழுவதுமே எதிரொலிச்சுக்கிட்டே இருக்குங்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனையின் மீது Israel ஒரு அட்டாக் நடத்துனாங்க. அதில் ஏகப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு. இந்த மருத்துவமனையில் இருந்து மக்களை வெளியேற்றுவதற்கான இரண்டாம் கட்ட முயற்சியில் ஏகப்பட்ட வேலை, civil defence crew and ambulance சார்ந்த தொழிலாளர்கள், அதோடு ரெக்டர்சன் சார்ந்த தொழிலாளர்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தப்போ ஒரு பயங்கரமான ஒரு தாக்குதலை Israel இரண்டாவது முறையாக அந்த இடத்துல நடத்தினாங்க. இதில் பத்திரிகையாளர்கள், உதவிக்காக வந்த செஞ்சிலுவை சங்கத்தினர், இப்படி ஏகப்பட்ட பேர் இறந்து போனாங்க. மொத்தம் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் இறந்து போயிருக்கிறதா ரிப்போர்ட் சொல்லுது. இதில் ஐந்துக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்களும் அடங்குறாங்க. இப்படி ஒரு கொடூர தாக்குதலை நிகழ்த்தினதுனால சைனா, இந்தியா உள்ளிட்ட நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்கா எப்பொழுதும் போல ட்ரம்பினுடைய அந்த புன்னகை பூக்கக்கூடிய நிமிடம் அப்படிங்கிறது அரங்கேறிக்கிட்டே தான் இருக்கு. அந்த பல்லு உடைக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறது எப்போ வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. அப்படிப்பட்ட நாள் வெகு தொலைவில் வரும். அப்போது நிச்சயமாக பொக்கை வாயோடு மிஸ்டர் Trump அவர்கள் சிரிக்கக்கூடிய காட்சிகளை உலகம் ஒளிபரப்பும். அது இரத்தக்கரையோடு இருக்கக்கூடிய நிகழ்வாகவும் இருக்கலாம். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை அப்படிங்கிறதையும் உலகின் பல்வேறு நாட்டினைச் சேர்ந்த Palestine ஆதரவாளர்கள் தங்களுடைய பதாகைகளில் அதை ஏந்திக்கிட்டு, புகைப்படங்களாக ஏந்திக்கிட்டு இப்போ வீதி பூரம் போராட்டங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட போராட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்தது. இப்போ அதையும் தாண்டி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட போராட்டங்கள் லண்டன் தெருக்களில் இருந்து உலகின் பல்வேறு நாடுகளில் இது அரங்கேறிக்கிட்டு இருக்கு. அல் வபா அப்படிங்கிற ஒரு பகுதி, இதுவும் கான் யூனிஸில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இதில் ஆர்ஃபன் வில்லேஜ், குழந்தைகள்லாம் அம்மா அப்பா இல்லாட்டி அனாதைகள். அந்த அனாதைகளாக இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுடைய முகத்தில் ஒரு புன்னகையை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு பட்டமளிப்பு விழா ஏற்பாடு செய்கிறாங்க. படித்தாதானே பட்டமளிப்பு விழா. காசாவிலையும் வெஸ்ட் பேங்க்லையும் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் எல்லாமே மூடப்பட்டுருச்சு. அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு செவிவழி செய்தியாக வரலாறுகள் மட்டும்தான் இங்கே சொல்லிக் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்க தவிர, ஏன்னா பசி நேரத்தில் திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு, செவிக்கு உணவில்லாத போது வயிற்றுக்கு உணவளிக்கணும். ஆனால் இங்கே வயிறு தொடர்ச்சியாக காஞ்சு போய் இருக்கிற நேரத்தில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால், அப்படிப்பட்ட பள்ளிக்கூடங்கள் மீதும் கரும்பலகைகள் மீதும் Israel உடைய மிசைல் தான் இங்கே அட்டாக் நடத்திக்கிட்டே இருந்தது. இதன் காரணமாக பள்ளிக்கூடங்கள்ல இடிஞ்சு போச்சு. ஐநா சபை ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களையும் Israel வந்து பாரபட்சமே இல்லாமல் உடச்சிட்டாங்க. இதன் காரணமாக இங்கே பள்ளிக்கூடம் எதுவும் இல்லை. இருந்தாலும் அந்த அனாதை குழந்தைகளுக்காக ஒரு பட்டமளிப்பு விழா ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த காட்சிகளை கூட நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் வந்து அவ்வளவு வருத்தத்திலையும் வேதனையிலையும் தன்னுடைய குழந்தைகளுக்கு அழகாக பட்டமளிப்பு விழாவுக்கான அந்த மேலே போட்டிருக்கக்கூடிய அந்த கேப்பு இதெல்லாம் போட்டு வரிசையாக நிப்பாட்டி குழந்தைகளுக்கு பட்டமளிப்பு விழா நடந்திருக்கு.
படிக்கிறதுக்குன்னு சொல்லி பள்ளிக்கூடம் ஏற வேண்டிய குழந்தைகள் எல்லாமே கையில் தட்டோடு சாப்பாட்டுக்காக காத்திருக்கக்கூடிய காட்சிகள் தான் காசால இருக்கு. மரியம் அபு இந்த பேர் வந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களால் அதிகமாக உச்சரிக்கப்படக்கூடிய ஒரு பெயர். அந்த லேடி பத்திரிகையாளர் தன்னுடைய மகனுக்கு எழுதி இருக்கக்கூடிய கடிதம் அப்படிங்கிறது, எப்படி இருந்தாலும் நான் இறந்து போயிடுவேன், ஆனால் நான் இறந்து போனதற்கு பிறகு நின் உன்னுடைய கண்ணிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட வரக்கூடாது, அது கண்ணீராக இருக்கக்கூடாது, நிச்சயமாக அது உன் மனதில் இருக்கக்கூடிய வைராக்கியமாக இருக்கணும், பாலஸ்தீனத்தினுடைய விடுதலை ஒன்றே உன்னுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் தாங்கி இருக்கக்கூடிய அந்த லெட்டரை வந்து இன்னைக்கு வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க நிறையா பேர். அது உண்மையிலேயே உணர்ச்சி பொங்க எழுதப்பட்ட வார்த்தைகள் தான். எப்படி இருந்தாலும் நான் செத்துருவேன் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க அந்த பத்திரிகையாளர். சிறந்த ஃபோட்டோகிராஃபி, ஏகப்பட்ட அல்ஜசீராவில் இருக்க எடுக்கப்பட்ட ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் எல்லாமே இந்த மரியத்தினுடையது அப்படிங்கிறாங்க. ஒரு பெண் பத்திரிகையாளராக இவங்க எடுத்து கொடுத்த செய்தி அப்படிங்கிறது இன்னைக்கு உலகின் பல்வேறு சேனல்களும் அதை பிரசுரிச்சுக்கிட்டு இருக்காங்க. Iran இல் கூட மிக முக்கியமான சேனல்கள் எல்லாமே இவங்களுடைய அந்த டாக்குமெண்ட்ரி ரிலேட்டடானது காசாவோடதை பிரசுரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அந்த லேடி உயிரோட இல்லை. காரணம் என்னென்னா, Israel நடத்திய தாக்குதலில் அவங்க இறந்து போயிட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப வருத்தத்திற்குரியது. இவங்களோட ஐந்துக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு பத்திரிகையாளராக தாங்க முடியாத வேதனையோடு நானும் இந்த இடத்தில் வருத்தத்தை கண்டனத்தை பதிவு செய்கிறேன் Israel உக்கு. இந்த செருப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செருப்புகள் இது வந்து நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வரிசையாக அடுக்கி வச்சிருக்காங்க. இது வந்து காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அவங்களுக்காக வாங்கப்பட்ட செருப்புகள். ஆனால் அதை போட்டுக்கிறதுக்கு அந்த குழந்தைகள் இல்லை. மொத்தமாக பத்தொன்பதாயிரம் குழந்தைகளை ஈவு இரக்கமே பார்க்காம Israel கொலை செஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் ரிப்போர்ட்டு. பத்தொன்பதாயிரம் குழந்தைகளை Israel கொலை செஞ்சிருக்கு. ஐக்கிய நாடுகள் சபையை ஏன் மூடக்கூடாது அப்படிங்கிற கேள்வி, ஐக்கிய நாடுகள் சபை எதற்காக இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி, யாருக்காக அது செயல்பட்டு கொண்டு இருக்கிறதுங்கிற கேள்வி. மனிதாபிமானம் இல்லாதவர்கள் மனிதநேயத்தை பற்றி தொடர்ச்சியாக பேசுவதற்கு லாயக்கற்றவர்கள். அவங்க சம்பளம் வாங்குறது எதற்காக, அவங்க பணிபுரிவது எதற்காக? உலகத்தை ஏமாத்துறதுக்காக அவங்க ஐக்கிய நாடுகள் சபைன்னு ஒரு சபையை வச்சு கூட்டி வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கு வேறு பெயர் வைத்துக் கொள்ளலாம், Trump இனுடைய அடிமை சபை அப்படின்னு, இல்லை அமெரிக்காவினுடைய அடிமை சபைன்னு பேரை மாற்றிக்கலாம். அப்படிப்பட்ட பெயருக்கு சொந்தக்காரர்களாக மட்டுமே அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு பத்திரிகையாளராக நான் முன்வைக்கக்கூடிய விஷயம். இது நான் மட்டும் கிடையாது, பிரியங்கா காந்தி அவர்களும் ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் பெண்களையும் தொடர்ச்சியாக Israel கொன்று குவித்து வருகிறது. இந்தியா அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அமைதியின் திருவுருவமாக இந்தியாவுக்கு இந்த சமாதான புறாலாம் வந்து பறக்க விட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போதைக்கு இந்தியன் அரசு வந்து பாலஸ்தீனத்தை ஆதரிக்கலை அப்படின்னா தொடர்ச்சியாக அங்கு நடப்பதை வேடிக்கை பார்ப்பது வெட்கக்கேடானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிரியங்கா காந்தி அவர்கள் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காங்க. இதை விட பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கிருந்து வெளியில போகணும் அப்படிங்கிறதா Israel உடைய எண்ணப்பாடு. அதற்காக தான் தொடர்ச்சியாக மக்களை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஒன்று வெளியில் போ, அப்படி இல்லாட்டி எல்லாரும் இந்த இடத்துலயே செத்து சுண்ணாம்பாயிரு. இதுதான் வந்து இஸ்ரேலுடைய நிலைப்பாடு. ஸோ வெளியில் மக்கள் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல எகிப்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க, ஜோர்டானும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. தன்னுடைய எல்லைப்பகுதியில் எகிப்து மட்டும் நாற்பதாயிரம் பேர் இராணுவ வீரர்களை நிப்பாட்டியிருக்காங்க. ரஃபா கேட் இருக்குல்ல, ரஃபா கேட்டுக்கு இந்த புறம் வந்து காசா, இந்த மக்கள் எல்லாமே வந்து Israel சுட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு புறம் வந்து எகிப்தினுடைய கே கேட்டு என்ட்ரி, அந்த இடத்துல நாற்பதாயிரம் ட்ரூப்ஸ் வந்து எகிப்து வந்து குவிச்சு வச்சுருக்காங்க. நீ உள்ளே வந்த, என் நாட்டுக்குள்ளே வந்த அப்படின்னா உன்னைய நான் அரெஸ்ட் பண்ணுவேன், இல்லை கொன்று குவிச்சிருவேன் அப்படின்னு காசா மக்களை மிரட்டுறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து காசா மக்கள் எங்கே போகிறது, அவங்களுக்கு வேறு வாய்ப்பே கிடையாது. இடிபாடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய கட்டடங்களுக்குள்ள அவங்களுடைய வாழ்க்கைங்கிறது போகுது. எப்போ Israel கொன்று குவிக்க போகிறாங்கங்கிறது தெரியாது. டெய்லி மக்கள் செத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நீ உயிரோட இல்லை, நாளைக்கு நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கான்செப்ட். தொடர்ச்சியாக ஹவுதிகள் வந்து பாலஸ்தீனத்தினுடைய விடுதலைக்காக அவங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக போராட்டங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. செங்கடல் ஏரியாக்குள்ள Israel மற்றும் அமெரிக்காவை சேர்ந்த கப்பல்கள் எதுவும் வரக்கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய நிலைப்பாடு. இந்த வகையில் அறுபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட வேர்ல்டு ட்ரேடுங்கிறது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டு. ஏசியாவில் இருக்கக்கூடிய மலாக்கா அப்படிங்கிற ஜலசந்தி ப்ளஸ் வந்து சிங்கப்பூரினுடைய கடல் பகுதியில் இந்த ஹவுதிகளுடைய அட்டாக் ஒரு புறம் நடந்துகிட்டு இருக்கிறதுனால, இன்னொரு புறம் வந்து பாதைகள் அடைக்கப்பட்டதுனால கடற்கொள்ளையர்களுடைய எண்ணிக்கை ஜாஸ்தியாயிருச்சு. ஸோ ஏசியாவினுடைய அந்த கடல் வணிகம் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு ரிப்போர்ட்டாக இருக்குது. அப்படின்னா ஏசியன் காண்டினென்ட் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக குரல் கொடுக்கலாமே, ஆண்மையுள்ள மனிதர்கள் ஏன் அதை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற கேள்வியை உலக நாட்டினுடைய தலைவர்களை பார்த்து நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. Israel வந்து கிரேட்டர் Israel அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்காங்க. சிரியாவினுடைய மிக முக்கியமான பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நடந்த அந்த ஆறு நாள் போரில் வந்து கைப்பற்றப்பட்ட நிலங்கள், கோலன் குன்றுகள், இது எல்லாத்தையும் எழுதி கொடுக்கணும்னு சிரியாவினுடைய இப்போதைய அதிபர்கிட்ட கேட்டாங்க. அவர் முடியாதுன்னு சொன்னார். தொடர்ச்சியாக அங்கு உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்தி இன்னமும் அட்டாக் நடத்துறதுக்கு தயாராகிட்டு இருக்கு Israel. இன்னொரு புறம் லெபனானில் ஆட்சி மாற்றம், இன்னமும் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவை அடக்கி ஒடுக்கக்கூடிய முறை, ஹிஸ்புல்லாவினுடைய பேங்க் செக்டார் எல்லாத்தையும் முறியடிச்சிட்டாங்க. ஸோ லெபனானில் இருக்கக்கூடிய பொம்மை அரசாங்கம் அமெரிக்காவினுடைய அடிமையாக செயல்படுது. அங்கேயும் வந்து இஸ்ரேலுடைய காலனித்துவம் அப்படிங்கிறது பரவி விரிஞ்சு கிடக்கு. ஸோ லெபனான், சிரியா இந்த ஏரியாக்களையும் அவங்க கைப்பற்றுவதற்கு முயற்சி. ஜோர்டானுடைய சில பகுதி, அதே நேரத்தில் எகிப்தினுடைய சில பகுதி, சனா, sinai மலைப்பகுதி வரைக்கும் அவங்க கைப்பற்றுவதற்கான பெரும் திட்டத்தை கையில் வச்சு இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு அமெரிக்கா தூபம் போட்டு அவங்கள வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்குங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதற்கு முட்டுக்கட்டை போடக்கூடிய வகையில் வந்து Iran வந்து பல்வேறு விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பகுதி என்ன அப்படின்னா, Iran உடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. ஒய்ஜேசி அப்படிங்கிற ரிப்போர்ட் அது என்ன பதிவு செஞ்சுருக்காங்கன்னா, உலகம் முழுவதும் ஆயுத தயாரிப்பு அப்படிங்கிறது Iran உக்காகவும் Iran ஐ நம்பி இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா, லெபனான், சிரியா அதோடு சேர்த்து காசா மக்களுக்காகவும் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட வேலைகள் முடிவடையும் போது நிச்சயமாக Israel அப்படிங்கிற ஒரு தேசம் இருக்காது. நீங்கள் கிரேட்டர் Israel அப்படிங்கிற வார்த்தையை நீ சொல்லும்போது அதற்கான பதில் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு அணுகுண்டு மாதிரியான வார்த்தைகளை தூக்கி போட்டிருக்காங்க. வெறும் வாய்ச்சொல் வீரர்களா ஈரான்காரர்கள் அப்படிங்கிற அந்த கேள்வியை தாண்டி அவர்கள் செயல்பாட்டுக்கு இது செய்யும் போது அமெரிக்கா சும்மா இருக்குமா அப்படின்னு கேட்டால் இரு நாடுகளுக்கு இடையில நிச்சயம் போர் வரும். இதில் யார் வலிமையானவர்கள்னா இன்ன வரைக்கும் ஸ்டேட்டஸை பார்க்கும்போது அமெரிக்கா தான் வலிமையானவர்கள்னு தெரியுது. Iran இதை வலுவாக எதிர்கொண்டு போர் புரியுமாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். இப்படிப்பட்ட நிலையில தான் Iran அமனு அவன் அடிமைப்படுத்துறதுக்கு தொடர்ச்சியாக அமெரிக்கா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு Khamenei அவர்கள் கூட குற்றச்சாட்டை சுமத்தியிருக்காங்க. Khamenei அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், யுரேனியம் செறிவூட்டல் உள்ளிட்ட விஷயங்களுக்காக தொடர்ச்சியாக ஜேசிபிஓ ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுக்கு அமெரிக்கா நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கு. Iran ஐ அமைதிப்படுத்த அமைதிப்படுத்துறதுக்கு அவங்க முயற்சி பண்ணலை, மாறாக அடிமைப்படுத்துவதற்கு முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் Khamenei அவர்கள் கூடியிருக்கக்கூடிய தன்னுடைய சகாக்கள்கிட்ட அந்த வெள்ளிக்கிழமை பிரேயர் முடிஞ்சதற்கு பிறகு ஸ்டேட்மெண்ட்டாக பதிவு செஞ்சிருக்காரு. ஏமனுடைய சனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் ஒரு பெரிய அட்டாக்கை Israel நடத்தியிருக்காங்க. பதிலுக்கு ஏமன் சைட்ல இருந்து ஹவுதிகளும் வந்து Israel உடைய பல்வேறு பகுதிகளில் அட்டாக்கை நடத்தினாங்க. ஆனால் ஏமனில் இருக்கக்கூடிய அந்த ஹவுதி படைகளில் ஆறு பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் ஃபைல் ஃபைலாயிருக்கு. எண்ணெய் ஆலை மற்றும் மின் நிலையங்கள் மீது Israel நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலில் ஏமனுக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாகவும் இந்த தகவல் பதிவு செய்யுது. ஆனால் அதை ரொம்ப ஹாப்பியாக ஹேண்டில் பண்ணிட்டு அடுத்த கட்ட வேலையை நோக்கி நகர்ந்துட்டாங்க ஹவுதி படைகள். மூணு மாசத்துல போரை முடிச்சு காட்டுவேன் அப்படின்னு புதியதொரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு Trump. காசாவில் கிட்டத்தட்ட போர் வந்து யாருக்கு யாருக்கு இடையில நடக்குதுன்னா Israel உக்கு ஹமாஸ் மற்றும் பிரிகேட்ஸ்க்கு இடையில நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில ஹமாஸ் முழுவதுமாக தன்னுடைய படைபலத்தை வந்து திரட்டி Israel ஐ அடக்கி ஒடுக்கி விட முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்படிப்பட்ட வாய்ப்பு இல்லை. இப்படிப்பட்ட நிலையில Israel தொடர்ச்சியாக காசாவினுடைய ஒட்டுமொத்த இடத்தையும் கைப்பற்றுவதற்கான பெரும் வேலையை எண்பதாயிரம் போர் வீரர்களை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் அவங்க வெற்றி பெற்ற பிறகு நிச்சயமாக மூன்று மாத காலத்தில் போர் முடிஞ்சிடும். இதை கால்குலேட் பண்ணி தான் Trump வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க உலக அரசியல் தெரிஞ்சவங்க. அப்போ காசா மக்களை என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற பெருத்த கேள்வி இருக்குது. அதற்கு முன்னோட்டமாக மேற்கு கரையில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றிட்டாங்க. மேற்கு கரையில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய ஆலிவ் மரங்கள் எல்லாத்தையும் வெற்றி வீழ்த்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய செட்லர்ஸ் வந்து தொடர்ச்சியாக துப்பாக்கி வச்சுட்டு ஆடு மாடுகளை பிடுங்கிக்கிட்டு பாலஸ்தீனியர்களை வெளியேற்றக்கூடிய நிகழ்வுகள் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. ஜோர்டானுடைய எல்லை எந்த இடத்துல வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு இடம் அந்த ஜோர்டான் நதிக்கரை. அந்த நதிக்கரையில இருந்தும் வந்து பாலஸ்தீனியர்களை வெளியேற்றக்கூடிய நிகழ்வுகள் அரங்கேறி இருக்கு. பழைய ஏற்பாட்டில் சொல்லிருப்பட்டு சொல்லப்பட்ட பழைய பஞ்சாங்கத்தை வைத்துக்கொண்டு இன்னமும் Israel வந்து கிரேட்டர் Israel அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மையப்படுத்தி பெரும் ஒரு நாடு பிடிக்கக்கூடிய திட்டத்தை முயற்சியை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் Israel அப்படிங்கிற அந்த ஒரு அடையாளம் அவங்களுக்கு கிடைச்சது ஒரு புறம், இப்போ நாடோடிகளாக இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு நாடு கிடைத்தது மறுபுறம். தொடர்ச்சியாக அவங்க கிரேட்டர் Israel அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை மையப்படுத்தி முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. கடவுள் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தினார், இவர்கள் காலடி எடுத்து வைத்த இடங்கள் எல்லாமே இவர்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது எந்த காலத்தில் முன்மொழியப்பட்டது அப்படிங்கிறத தாண்டி இந்த காலத்துக்கு அது செட் ஆகுமா அப்படிங்கிறத மக்களாகிய நீங்களே சிந்திச்சு பாருங்க. நாடுகள் வந்து பிரிக்கப்பட்டுருச்சு. இப்படிப்பட்ட நேரத்தில் பாலஸ்தீனத்தினுடைய நிலத்தை பிடுங்கி இருக்கக்கூடிய Israel உக்கு தண்டனை கிடைப்பது எப்போது அப்படிங்கிற கேள்வி கேட்கப்பட வேண்டும். யூகே மாதிரியான கண்ட்ரீஸ் வந்து உலகத்தில் நாடாண்ட பரம்பரை நாங்கள் அப்படின்னு பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து இப்போது அடிமை தேசமாக அந்த உழைப்பதற்கு திராணியற்ற மக்கள் தான் இப்போ அங்கே அதிகமாகிட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த நாட்டினுடைய ஜிடிபி ரேட்டுங்கிறது டோட்டலாக கம்மியாயிடுச்சு. ஸோ நாடு பிடிக்கக்கூடிய ஆசையில் Israel ஈடுபட்டு கொண்டிருப்பது, அது முறியடிக்கப்படுவது எப்போது அப்படிங்கிற பெருத்த கேள்விகளையும் நம் சார்பாக எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. அடுத்ததாக ஜப்பான். ஜப்பான் நாடுகள் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, நூற்றி எழுபத்தி ஒன்பது லா மேக்கர்ஸ் ஒன்றாக சேர்ந்து Palestine அப்படிங்கிற ஒரு புதிய தேசத்தை அங்கீகரிப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்ய போகிறோம் அப்படின்னு ஜப்பான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஐக்கிய நாடுகள் சபையில் இதை கோரிக்கையாக முன் வச்சு இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க Palestine தேசம் உருவாவதற்கு. அதில் ஜப்பானும் இப்போ கூடுதலாக இணைய போகிறது அப்படிங்கிற அந்த செய்தியும் சொல்லணும். ஓஐசி மீட்டிங் விரைவாக கூட இருக்கிறது. இந்த கூடக்கூடிய இந்த மீட்டிங்னால பாலஸ்தீனுக்கான புதிய ஒரு அங்கீகாரம் கிடைத்து விடுமா அப்படின்னு கேட்டால், Israel கிரேட்டர் Israel அப்படிங்கிற வார்த்தையை முன்மொழிஞ்சு ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக நான்கு நாடுகள் தன்னுடைய இருப்பிடத்தை இழப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதை தடுத்து நிப்பாட்டணும்னா ஓஐசி மீட்டிங் ரொம்ப முக்கியமானதுன்னு Iran உடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் ஹராக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. ஸோ இவருடைய ஸ்டேட்மெண்ட் படி ஓஐசி மீட்டிங்கில் ஐம்பத்தி ஏழு நாடுகள் ஒன்றாக சேர்ந்து, முஸ்லீம் நாடுகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு பெரிய கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கி அதில் ஒரு நிரந்தர தீர்மானம் ஒன்று உருவாக்கி Israel உக்கு எதிராக அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அப்பாஸ் அராக்கியினுடைய வேண்டுகோளாக இருக்குது. கூடிய சீக்கிரம் ஓஐசி மீட்டிங் கூட போகுது. அப்படி கூடும்போது Israel உக்கான பெரிய அடி வந்து விழுகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது சாத்தியமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.